கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் ஆச்சு. எப்போதான் நம்முடைய வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லி அப்படியே மிரட்டுவார் அப்படின்னு தவெக தோழர்கள்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் கூட தவெகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர், ஒரு முக்கியமான பிரபலமான நபர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க, ஊடகங்கள்லாம் போட்டு இருக்கு முக்கியமான நபர் அப்படின்னு. முக்கியமான நபருங்கிறது அந்த வார்த்தைக்கே அர்த்தம்லாம் போச்சு போலாம். சரி, பிரபலமான நபர், தவெகவில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு நபர் வந்து அந்த கட்சியிலிருந்து விலகி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி தவெக அப்படி இருக்கு இப்படி இருக்கு, பெண்களை மதிக்கிறது கிடையாது அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. என்ன ஏது, இதை பற்றி நம்ம என்ன எப்படி பார்க்கலாம் அப்படின்னு இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஒரு வருத்தம் இருக்குங்க எனக்கு. கடைசி வரைக்கும் விஜய் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து பேசவே மாட்டாரா, எல்லாமே அப்படியே கனவாக போயிருமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமே எனக்கு இருக்குங்க. வாங்க விரிவாக பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த அக்கா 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 அக்கான்னு சமூக வலைதளங்கள் முழுவதும் கொஞ்ச நாட்களாகவே இந்த டெய்லர் அக்கா, ஜிம் அக்கா, பலூன் அக்கா அந்த மாதிரி அந்த அக்காங்கிற வார்த்தையை பயன்படுத்தி தொடர்ச்சியாக சில பெண்களை வந்து பிரபலப்படுத்தி கொண்டு வந்தாங்க. அந்த பிரபலப்படுத்தி கொண்டு வந்த அந்த சூழல்லையும் அந்த காலகட்டத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக வச்சுக்கோங்களேன், ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி அந்த காலகட்டத்தில் TVK அக்கா என்ற ஒரு பெண்மணி, வைஷ்ணவி என்று சொல்லக்கூடிய கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு பெண்மணியும் வந்து அந்த பொண்ணும் கொஞ்சம் ஃபேமஸாக இருந்தாங்க. ஃபேமஸான எப்படி இவங்க ரீல்ஸில் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்லாம் போடுவாங்க, அது எல்லாத்துக்கும் போகும். அது கொஞ்சம் உங்களுக்கு தெரியும்ல, பெண்களால் நல்லா ஷேர் பண்ணி விட்ருவாங்க. நம்ம உயிரை கொடுத்து ஒரு பாயிண்ட் எடுத்து பேசியிருப்போம். தமிழ்நாட்டில் இப்படிலாம் நடக்குது, அவலங்கள் நடக்குது, அரசியல் இப்படிலாம் நடக்குது, திமுக ஆட்சி இப்படிலாம் பண்ணுது அப்படின்னு சொல்லி பேசியிருப்போம் அமல்படுத்தி. அதை ஒருத்தரும் ஷேர் பண்ண மாட்டான். இந்த அக்கா என்ன செய்வாங்க, TVK அக்கா நடந்து வருவாங்க. அந்த நடந்து வர்றதை வந்து ஒரு பாட்டை போட்டிருப்பாங்க. அக்கா நீங்கள் TVKல இருந்து நீங்கள் ஓட்டு கட்டி போனீங்கன்னா நிச்சயமாக விஜய் நான் வெற்றி பெற்றுவாங்க அக்கா அப்படி இப்படின்னு சொல்லி கமெண்ட்டை போட்டு இவங்களை ஃபேமஸ் பண்ணி விட்டாங்க. அப்போ அந்த அக்காங்கிற அந்த ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கும்போது இவங்களும் கொஞ்சம் ஃபேமஸாக வந்தவங்க. இந்த தவெகவில் இருக்கக்கூடிய இந்த வைஷ்ணவி என்ற இந்த பொண்ணு இப்போ வந்து கட்சியிலிருந்து விலகியிருக்காங்க. நேற்று ஒரு அறிக்கையை போட்டாங்க. அதுவும் அறிக்கையை போட்டுட்டு இது மாதிரி தவெகவில் பெண்கள் வந்து புறக்கணிக்கப்படுறாங்க, பெண்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுவது கிடையாது, பிரபலமாக இருக்கக்கூடிய இணையவே மதிக்க மாட்டாங்கன்னா அப்போ இனிமேல் பிரபலம் இல்லாத இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் மதிப்பீங்களா அப்படின்ற அளவு ஒரு கேள்வி எழுப்புற மாதிரி ஒரு அறிக்கையை போட்டு கட்சி விட்டு விலகிட்டாங்க. இது எங்கே பார்த்துருக்கீங்க இதுக்கு முன்னாடி? உண்மையாகவே இதுக்கு முன்னாடி இது மாதிரி Naam tamilar katchi நடக்கும், என்னை மதிக்கலை, என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. சீமான அவ்வளோ அருமையாக எல்லா விடயங்களையுமே கையாளுவாங்க. மதிக்கலையா கிளம்பு, இங்கே நீ பெரியது நான் பெரியதுங்கிறதெல்லாம் கிடையாது, கட்சி பெரியது லட்சியம் பெரியது, அப்படி இருக்கக்கூடிய மட்டும் வா, என்னை மதிக்கலைங்கிறவன் ஓடிருப்பா அப்படின்னு அண்ணன். அவ்வளோ கட்டுக்கோப்பாக செதுக்கி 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 தான் இன்ற வரைக்கும் அண்ணன் seeman அவர்கள் கட்சியை வந்து சிறப்பாக வடிவமைச்சிருக்காரு. ஆனால் தாவேக்கால அதை பற்றி எதுவுமே தெரியாது நினைக்கிறேன் அந்த கட்சிக்காரங்களுக்கு. புதுசில் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க கட்சி, அரசியலுக்கு எல்லாமே புதுசு. நாம் தமிழர்ங்கிறது ஒரு 5 வருஷம் இருக்குது கட்சி, 15 வருஷமாக பயணிச்சுட்டு இருக்கு. இந்த கட்சி அப்படி கிடையாதுல, அதனால இவங்களுக்கு புதுசு இது. இனிமேல் நிறைய நடக்கும் தம்பிகளா, தவெக தோழர்களா, இனிமேல் நிறைய நடக்கும், எதிர்கொள்ள தயாராக இருந்துக்கோங்க. ஆனால் தவெக மீது நமக்கு என்னதான் முரண்பாடு இருந்தாலும், தவெக கொள்கையோடு என்னதான் முரண்பாடு இருந்தாலும், விஜய் அவர் பேசக்கூடிய, சரி அவர் பார்த்து பேசக்கூடிய அதில் அந்த விஷயங்கள்ல நமக்கு முரண்பாடுகள் இருந்தாலும், இந்த விடயத்தில் நம்ம வந்து இந்த பெண்மணி சொல்வது வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. என்னை அவங்க சொல்கிறாங்க பாருங்க, என்னை மதிக்கலை, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்க, பிரபலமாக இருக்கக்கூடிய என்னையவே நீங்கள் இது பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதை இப்போ சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக இவங்க கொடுத்த பேட்டியில் என்னைய வந்து எங்களுடைய மாவட்ட தலைவர்கள்லாம் நீங்கள் வேலுநாச்சியார் போல் நீங்கள் சிறப்பாக நீங்கள் செயல்படணும் அப்படி இப்படின்னாங்க அப்படின்னு இவங்களே புகழ்ந்து பேசியிருக்காங்க. அதாவது தனக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கவில்லை, எனக்கு ஒரு அங்கீகாரம், ஏதாவது என்னை மேடையில் ஏற்றணும், எனக்கு ஒரு சால்வை போடணும், எனக்கு ஒரு பொக்கே கொடுக்கணும், என்னை வரவேற்கணும் இப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குல்ல, இந்த மனநிலையில் அரசியலுக்கு யார் வந்தாலும் ஆபத்தானவர்கள். அந்த மாதிரி தான் இந்த பொண்ணு வந்திருக்காங்க. எப்போ பார்த்தாலும் என்னைய மதிக்கலை, என்னைய வந்து நான் எவ்வளோ பிரபலமான ஆளு, என்னையவே இவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, விஜய் நான் எங்கள் ஊருக்கு வராங்க, என்னை வந்து கூப்பிட்டு இது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏமா நீங்கள் கட்சியில் சேர்ந்துருக்கீங்க, என்ன நீங்கள் தான் கட்சி இல்லை, உங்களை போல பல கட்சிகள், பல நிர்வாகிகள் இருக்காங்க, பல மூத்த நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு தான் நீங்கள் ஏங்கணும். அந்த புரோட்டோக்கால் என்னங்கிறதே அவங்களுக்கு தெரியல. கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய எப்படி கட்டமைப்புங்கிறதே இங்கே இருக்கக்கூடிய பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தவெக தலைமைக்கு ஆதரவாக பேசுறேன்னு நினைக்காதீங்க. அதாவது இது இங்கே மட்டும் இல்லைங்க, எல்லா கட்சியிலுமே ஒருவேளை இந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க உண்மையாக இருந்தும் கட்சியிலிருந்து இவங்களை புறக்கணித்தால் கூட அதை முட்டி மோதி நம்ம அடுத்த கட்டத்தை நகரணும். அதுதான் அப்படி நகர்ந்தால் மட்டும்தான் அரசியல் இருக்கு லைக்கு. அரசியல் கட்சிங்க நீங்கள் பாருங்க, எல்லா வேலைகள்லையுமே ஒரு ஐடி கம்பெனியா அங்கே பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பாலிடிக்ஸ் அரசியல் நடக்குது. அவர் வந்து ஒரு டீம் லீடருக்கு இவர் வந்து ஒரு ஆதரவாக செயல்படுறாரு, நம்மளை வந்து இது பண்ணிட்டாப்புல அப்படின்னு எல்லா ஒரு ஃபீல்டுலையுமே, ஒரு எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் இந்த மாதிரியான அரசியல்கள் இருக்கும். தொழிலேயே அரசியல் பண்ணுறாங்க அப்படிம்பாங்க. அப்போ நம்ம நிற்கிறது நிஜ அரசியல். அப்போ நிஜ அரசியல்ங்கிற போது இங்கே எவ்வளவு இருக்கும், இங்கே எல்லாரும் நல்லவனாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா சிலர் வந்து உண்மையாகவே கொள்கையை ஏற்றுக்கொண்டு வந்திருப்பாங்க. பொதுவாக சொல்கிறேன் நான், தவெக வச்சு சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். எல்லாருமே இந்த கட்சிக்குள்ள வந்து இருக்காங்க அப்படின்னா அதில் சிலர் தான் கொள்கை கோட்பாடுன்னு இருப்பாங்க. பல பேர் வந்து இந்த கட்சியில் இருந்தோம்னா அவங்களுக்கு நல்லா ஒரு வெளிச்சம் கிடைக்கும், முக வெளிச்சம் கிடைக்கும், அடையாளம் கிடைக்கும், இதை வச்சு நம்ம காசு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இருப்பாங்க. இங்கே என்னன்னா நம்ம வெற்றி பெற்றோம்னா அதை வச்சு செட்டே போடலாம், பணத்தை வாங்கலாம், அதை வச்சு நம்ம பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இருப்பாங்க. அப்போது எல்லாரும் நம்மளை வந்து தூக்கி கொண்டாடுவாங்கன்னு நினைக்கக்கூடாது. முதல்ல எல்லாரும் நம்ம தூக்கி கொண்டாடணும்னு நினைக்கிறதே ஒரு ஆபத்தானது. அரசியல் யார் ஒருத்தன் என்னை தூக்கி எல்லாரும் கொண்டாடணும், என்னை எல்லாரும் அப்படி பிரபலமாக பார்க்கணும், என்னை வந்து செல்ஃபி எடுத்துக்கணும், என்னை ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஒருத்தன் நினைக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குங்க. அவனுக்கு வந்து இந்த மாதிரி அவன் அரசியல் இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை. திமுக அதிமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், திமுக இருக்கக்கூடியவன்லாம் அங்கே அப்படி தான் இருக்கும். அங்கே மோசமாக இருக்கும், பெண்களை துளியும் மதிக்க மாட்டாங்க, போமா வாமாம்பாங்க. ஆனால் தவெகவை நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. தாவேக்கால முக்கிய நிர்வாகிகளே பெண்கள் வச்சிருக்காங்க. இவங்க இந்த பொண்ணு என்னன்னா கட்சி தலைமையோடு ஒன்றிணைஞ்சே போகிறது கிடையாது. அவங்க கொடுக்குற பேட்டியில நம்ம பார்க்க முடியுது. ஒரு கட்சியிலேருந்து உங்களுக்கு சில முரண்பாடுகள் ஏற்பட்டால் கூட நீங்கள் கடிதம் எழுதலாம்.
கடிதம் எழுதலாம், கட்சி தலைமை அணுகி நீங்கள் பேசலாம். பொது வெளியில் உட்காந்துக்கிட்டு எங்களை வந்து புறக்கணிச்சிட்டாங்க, மாவட்ட நிர்வாகமே, இவருன்னு சொல்லலை, மாவட்ட நிர்வாகமே மொத்தமாக எல்லாரும் என்னை புறக்கணிக்கிறாங்கன்னா, அந்த வந்தங்க டூருக்கு வந்தோம், நான் மட்டும் தனியாக நான் மட்டும் பாதுகாப்பு இருக்கேன், என் கூட வந்து 50 பேர் 100 பேர் தொலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா ஒரு படத்தில் வரும். அந்த மாதிரி தான் இவங்களை மட்டும் எல்லாரும் சேர்ந்து புறக்கணிக்கிறாங்க, எல்லாருக்கும் வேண்டுதலா? அப்போது இந்த விடயத்தில் இந்த மாதிரியான நபர்களை நம்ம வந்து புறக்கணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாருமே சொல்கிறேன் நான் பொதுவாக இந்த கண்டென்ட் எதுக்கு எடுத்து பேசுறீங்க அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். இது இந்த கட்சியில் மட்டும் இல்லைங்க, எல்லா கட்சியிலும் நடக்குதுங்கிறத சொல்ல வேண்டியிருக்குங்க. கொஞ்சம் மேடையில் பேசிட்டாலே, கொஞ்சம் முக வெளிச்சத்தை அடைந்து விட்டாலே, கொஞ்சம் அடையாளம் பெற்று விட்டாலே நான் தான் எல்லாம் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்குல்ல, அந்த மனநிலையை உடை தெரிய வேண்டும். நீ பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, நீ எங்களை போல ஒரு ஆள், உனக்கு ஒரு வேலை இருக்கு, உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, உனக்கு ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு, நீ செய்கிற, அவ்வளோதான். இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு, நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், இயங்கியிருக்கேன், செயல்படுத்துகிறேன், பேசுகிறேன். பல பேருக்கு சூழ்நிலைகள் அமையாமல் இருக்கலாம், தொழில் அமையாமல் இருக்கலாம், பொருளாதார சிக்கல் இருக்கலாம், கேமரா வாங்குறதுக்கு, மைக் வாங்குறதுக்கு, இது மாதிரி ஏதோ ஒரு சூழல்னால அவங்க இந்த வேலை பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் வேற வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அது மாதிரி ஒரு கட்சியில் ஒருத்தவங்க இணைஞ்சு செயல்படுறாங்க அப்படின்னாலே அவங்களுடைய செயல்பாடை கொண்டாடணுமே தவிர, அவர் இந்த மீடியாவில் பேசினா பெரிய பருப்பு, ஃபீல்டில் இறங்கி வேலை செஞ்சால் அவர் ஒரு சிறு செருப்பு அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லாரும் ஒன்று தான் ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எவன் நினைக்கிறானோ அவன் தான் சரியானவன். உண்மையிலேயே அதான் உண்மையும் கூட. இந்த பொண்ணுக்கு அந்த மனநிலை இருக்கிற மாதிரி நமக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா எங்கள் ஊருக்கு விஜயனா வந்திருக்காங்க, என்னை அழைக்கவே மாட்டுறாங்க, என்னை உள்ளவே விட மாட்டேங்கிறாங்க. ஒழுங்காக இருக்கணும், தலைமை சொல்றதை கட்டுப்படுத்த போகணும். முதல்ல ஒரு கட்சியில் இருக்கிறதுக்கு அடிப்படை தகுதியே தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்படணும். நீ என்ன சொல்ல நான் என்ன கேட்க அப்படின்னு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அந்த கட்சிக்கு அரசியலுக்கே லாய்க்கு இல்லாத ஆள். இந்த பொண்ணு சொல்கிறாங்க, நான் அரசியல் விட்டு போக மாட்டேன், ஆனால் வந்து கூடிய விரைவில் வேற ஒரு கட்சிக்கு நான் சும்மா போவேன் அப்படிங்கிறாங்க. எந்த கட்சி போவோம்னு நினைக்கிறீங்க? அவங்க அம்மா இதுக்கு முன்னாடி திமுக இருந்திருக்காங்க, மறுபடியும் போய் திமுக இவங்களும் சேர்ந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வளவுதான், வேற என்ன? அப்போ அரசியல் கட்சி வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு கட்சியில போய் இருப்பாங்க. அண்ணன் seeman கூட அடிக்கடி சொல்லுவாங்க, அரசியல் வேணும்னு நினைக்கக்கூடியவன், கட்சி வேணும்னு நினைக்கக்கூடியவன் ஏதோ ஒரு கட்சியில இருப்பான். இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் கிடையாது, எனக்கு தேவை ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கட்சியில இருப்பான். ஆனா மக்களுக்கு எது தேவை, எதுல இருந்தால் நம்ம இயங்க முடியும், எதுல இருந்தால் நம்ம மக்களுக்கு சேவை செய்ய முடியும், எது எதிர்கால மக்களுக்கு நல்வாய்ப்பு அமையும் அப்படிங்கிறத யார் நினைக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் சரியான ஒரு சித்தாந்தத்தை தேர்ந்தெடுப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நாம் தமிழர் கட்சிக்காரன்றக்காண்டி சொல்லலை, உண்மையிலேயே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குது என்றால் நான் Naam tamilar katchi தான். தேர்தல் வாய்ப்பு இப்போ கட்சி கட்டமைப்புலேயே, இப்போ கட்சி கட்டமைப்புல seeman அவர்கள் மண்டல பொறுப்புல இரண்டு மண்டலம், ஒரு மண்டலம் இருக்குன்னா ரெண்டா பிரிச்சு முக்கிய நிர்வாகிகள், ஒரு மண்டலம்னா அது ஒரு மண்டலத்தில் முக்கிய இரண்டு நிர்வாகிகள், ஒரு பெண் ஒரு ஆண் அப்படின்னு நான் seeman அவர்கள் நிர்வகிச்சுட்டு வராங்க. யார் பண்றா? தேர்தலில் சரி சம வாய்ப்பு, பெண்களுக்கு இணையான ஆண்களுக்கு இணையான ரெண்டு பேருக்கும், ஆண்களுக்கு இணையான பெண்களை, பெண்களுக்கு இணையான ஆண்களை சரி சமமாக 234 தொகுதினா 117 117 யார் கொடுப்பா?
சீமானை தவிர யார் கொடுப்பா? அப்போ உண்மையிலே பெண்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக Naam tamilar katchi தான் இருக்குது. இந்த கட்சியில் மட்டும்தாங்க ஒரு தலைவர் அவரே அண்ணன் அவர். நீங்கள் அண்ணன் seeman அவர்களை நீங்கள் வீடியோவில் பார்க்குறதா இருக்கட்டும், பேட்டி கொடுக்க பார்க்குறதா இருக்கட்டும், அண்ணன் வந்து ஒரு இடத்துக்கு போகிறது வரது வீடியோவில் நீங்கள் பார்க்குறதா இருக்கட்டும், பெரிய ஒரு நம்ம பெரிய ஆளுமையாக நினச்சிருப்போம். என்ன சொல்கிறது, அண்ணன்ட்ட நெருங்கவே முடியாது. நீங்கள் அவர்கிட்ட போய் நின்று பார்த்தீங்கன்னானே அப்படின்னா கூட என்னடா சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு பாரு. புரியுதா? என்னடா ஒரு பெரிய தலைமையாக நம்மளை பார்த்து ஒரு பேச கையாசை கூட தேவையில்லை அப்படின்ற அளவுக்கு நம்ம நினச்சிருப்போம். அவர் நம்மள மாதிரி இருப்பார், ஏதோ நம்ம சொந்தக்கார மாமா மாதிரி இருப்பார், பெரியப்பா மாதிரி இருப்பார். நம்ம பெரியப்பா அப்படின்னு பார்த்தா எடா மேனே எப்படா இருக்க மாமா, டேய் மாப்பிள்ளை என்னடா எப்படா என்னடா செய்கிற, ஊரில் எப்படா பசங்களாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் அண்ணன் seeman அவர்களை நீங்கள் முத முறை பார்த்தா அப்படி தான் பேசுவார். அப்போ எளிமையாக அணுகக்கூடிய ஒரு தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்றால் அண்ணன் seeman அவர்கள் தான். எல்லாருக்குமான ஒரு வாய்ப்பு. Naam tamilar katchi மட்டும் தான் நீ பெரியவன் நான் சின்னவங்கிறதே கிடையாது. எல்லாரும் அண்ணன்ட்ட பேசுவாங்க, எல்லாரும் ஏங்குவாங்க, எது சரியோ அதை பார்த்து ஏங்குவாங்க. ஆனால் உள்கட்சி பாலிடிக்ஸ், நீ பெரியவன் நான் பெரியவன், என்னை மதிக்கல கிழிக்கல, என்னை கூப்பிடுறது இல்லைங்கிறது எல்லா கட்சியிலும் இருக்குங்க. எல்லா கட்சியிலையுமே இருக்கும். ஒரு கட்சியுடைய தலைமை யாரையும் வந்து முறிச்சு விட விரும்பாது. இப்போ ரெண்டு பேருக்கு ஒரு கட்சிக்குள்ளே ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா, ஒரு மாவட்டத்தில் ஒரு ஒன்றில் ஒரு ஏதோ ஒரு மாவட்டத்தை எடுத்துங்களேன், ஒரு மாவட்டத்தில் இரண்டு நிர்வாகிகள் இருக்கிறார் என்றால் ரெண்டு நிர்வாகிகளையுமே தக்க வைத்துக் கொள்ள தான் தலைமை விரும்பும். ஒருத்தரை வச்சுக்கிட்டு ஒருத்தர் நீக்கணும்னு நினைக்காது. அப்போ என்ன எக்ஸ்ட்ரீம் என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்குள்ள ஒரு கட்டத்துக்கு மேலே முத்தும் போது ஒருத்தவங்க வந்து அதிருப்தியை அவங்களே போயிடுறாங்க. அப்படி போகக்கூடாது. எதுக்கு போனோம்? நம்ம கட்சிங்கிறத எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நான் பொதுவாக சொல்கிறேன் எல்லா கட்சிக்காரங்களுக்கும். கட்சிக்காரங்கன்னா திமுக அதிமுக சொல்லலை, அவங்க வந்து பிழைப்புக்காண்டு இருக்காங்க. தாவேக்கால் இருக்கக்கூடியவர்கள் நான் பிழைப்பு காண்டு இருக்காங்கன்னு சொல்ல மாட்டேன். தாவேக்கால் இருக்கக்கூடியவர்கள் எதுக்கு இருக்கணும்னே தெரியாமல் இருக்காங்க. மாற்றத்தை கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிறாங்க. எப்படா கொண்டு வருவேன்? மாற்றத்தை கொண்டு வருவதற்காக 5 வருஷமா களத்தடிக்கக்கூடிய நாம் தமிழர் அதை ஆதரிக்க மாட்டானா? ஆனால் விஜய்க்கு ஆதரிப்பானா, விஜயை வந்து அதிகாரத்தை கொண்டு வருவானா? எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ தாவேக்கால் இருக்கக்கூடியவர்களுக்கு சரியான புரிதல் இல்லை, சரியான புரிதல் கிடையாது. அந்த விளம்பர மோகம், விஜய் நான் மாதிரி நம்மளும் கொஞ்சம் அப்படியே மீடியாவில் வந்தோம்னா நம்ம பெரிய ஃபேமஸ் ஆகலாம். அவர் எப்படி விஜய் எப்படி திரையில் வந்து ஃபேமஸ் ஆனாலும் அதே போல் நம்மளும் மீடியாவில் வந்தால் ஃபேமஸ் ஆகலான்னு தொடர்ச்சியாக இந்த மாதிரியான ஒரு கூட்டம் அங்கே உருவாகி கொண்டே தான் இருக்கும். அந்த கூட்டத்தை வைத்துக்கொண்டு ரொம்ப கஷ்டம் ப்ரோ. அதனால் இந்த பெண்மணியை பெருசாக பேசுவதை விடுத்து விட்டு இப்போ நீயே பேசுகிற அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். இதாங்க அதிகமாக பேசப்பட்டு வருது இப்போ. அதனால இதை எடுத்து பொதுவாக விஷயங்களாக சொல்ல வேண்டியிருக்குங்க. அதனால் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு கட்சிக்கு ஒரு தலைமைக்கு எவன் ஒருவன் கட்டுப்படுகிறானோ அவன்தான் அந்த கட்சிக்கான உண்மையான ஒரு விசுவாசியாக, தொண்டராக இருக்க முடியும், ஒரு உறுப்பினராக இருக்க முடியும். எனக்கு இதுதான் வேணும், எனக்கு அங்கீகாரம் வேணும் என்று யார் நினைத்தாலும் எனக்கு அது கிடைக்காது. காலம் அழிச்சிடும். எனக்கு இது வேணும், அதுக்காக தான் நான் இருக்கேன், அதனால தான் பேசுகிறேன். நம்முடைய வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கணும். தலைமை கவனிக்கும். தலைமை கவனிக்காமல் போட்டோமே, நம்ம தலைமை கவனிக்கணுமா செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம மனசாட்சிக்கு சரின்னு படுது அப்படின்னு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். நமக்கு இது வந்து நம்ம வந்து நம்மளுடைய இலக்கை நம்ம போய் அடையணும், அதற்கான ஒரு வேலையை செய்வோம் அப்படின்னு செஞ்சு கொண்டு வந்தால் தான் நம்ம இலக்கை நோக்கி நகர முடியும். அங்கீகாரம் வேண்டும் என்று யார் நினைத்தாலும் எந்த கட்சியிலையுமே அவங்களுக்கு அழிவு ஆரம்பம். வேலை செய்து கொண்டிருந்தால் அங்கீகாரம் தானாக தேடி வரும். நான் கண்ண முன்னாடி பார்த்துருக்கேன். அதனால் அந்த இடத்துல சொல்கிறேன், தவெக தோழர்களே, நீ உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் பேசியிருக்கேன். அதனால் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்கப்பா, லைக்கை போட்டுருங்க, அப்படியே என்ன கமெண்ட் ஆதரவாக போட்டு விட்ருங்க. நன்றி, வணக்கம்.